Radhe Krishna. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Shri Rama Jaya Rama Jaya Jaya Rama. Jai Bolo Sita Ramachandra Bhagavan ki Jai. Jai Bolo Rashtra Guru Samartha Ramadasa Swami ki Jai. Jai Bolo Veera Dheera Sura Anjaneya Swami ki Jai. Jai Bolo Swarajya Simhasanadipati Chhatrapati Shivaji Maharaj Raje ki Jai. Samartha Ramadasa. அது இன்னைக்கு உற்பன்ன ஏகாதசி தினம். பத்ரிநாதன் ரொம்ப அழகா அந்த உற்பன்ன ஏகாதசி குகையில ஜோரா லீலைகள் பண்ணியிருக்கான். ஏகாதசி தேவி ஆவிர்பவிச்ச நாள் இன்று. சரியா, the first Ekadashi started on this day. Badrikashramam தான் உற்பன்ன ஏகாதசி குகை இருக்கு. ஹேமாவதி குகை இல்லாட்டி ஹைமாவதி குகை அப்படின்னு சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு நாள்ல சமர்த்த ராமதாசருடைய வைபவம், மகாத்மாக்களுடைய வைபவம் எதுக்கு கேட்கணும் அப்படின்னா, என்ன வந்தாலும் ஏற்றுக்கொண்டு அதை கடந்து ஜெயிக்கக்கூடிய மனோபலம் வர்றதுக்காகத்தான். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கிறது, ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விஷயமே ரொம்ப பாசிட்டிவாக தான் நடந்துட்டுருக்கு. நம்ம மனசுல அந்த மனோபலம் குறையிறது. அப்போ என்னமோ அப்படின்னு ஆயிடும். இவ்வளவு நாள் ஆயாச்சு எனக்கு ஒன்றும் நடக்கலையே, இவ்வளோ எஃபர்ட் போட்டேனே எனக்கு ஒன்றும் கிடைக்கலையே, இப்படி இந்த மனசு இப்படி கொஞ்சம் பலகீனமாகி வீக்காகி நமக்கு கிடைச்ச அழகான பாசிட்டிவ் அனுபவங்களை கூட மறந்துடும். மறந்துட்டு தனக்கு ஒன்றும் கிடைக்கல அப்படின்லாம் யோசிக்க ஆரம்பிக்கும். தனக்கு கிடைச்ச அவ்வளவு அழகான அனுபவங்கள், ஆசீர்வாதங்கள், அனுகிரகங்கள் இது எல்லாமே அந்த நெகட்டிவ் தாட்ஸ் என்ன பண்ணும், மறக்கடிச்சிடும். அதாவது எல்லாம் சரியா இருக்கும் பொழுது நாம பாசிட்டிவா இருக்கிறது இல்லாட்டி ஸ்ட்ராங்கா இருக்கிறது அது பெரிய விஷயமே இல்லை.
எல்லாமே விரோதமாக போயின்னு இருக்கு. நாம் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிருக்கோம், இன்னொரு பக்கம் அந்த முயற்சிக்கான பலன் கிடைக்கல அப்படின்னும் பொழுது மென்டலி வீக் ஆகும். இது மனுஷாளுடைய ஸ்வபாவம். அந்த மாதிரி சமயத்துல தான் சத்குருவினுடைய கிருப, இல்லாட்டி சத்குருவினுடைய பலம் நமக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. இந்த நான் பார்த்துருக்கேன், இந்த முக்கியமான திருக்குறுங்குடியில பார்த்துருக்கேன், அதுக்கப்புறமா சில ஊர்களில் பார்த்துருக்கேன். நல்ல காற்று வீசுகிற ஊர்லெல்லாம் வந்து இந்த வாழை மரத்தை விழுந்துடும் சொல்லிட்டு சுற்றி கம்பு கட்டி அதை வைப்பா, சவுக்கு கம்பு வச்சு இப்படி கிராஸ் பண்ணி இப்படி வைப்பா. அப்போ காற்றுல எல்லாம் அது தாங்கி நிற்கும். அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம். அந்த மாதிரி இப்போ சமீபத்தில் எங்கே போனேன் நான், ஏதோ ஒரு ஊரில் கரும்பு தோட்டம், எனக்கு எங்கே ஞாபகம் இல்லை. கரும்பு தோட்டம், இந்த கரும்பெல்லாம் காற்றுல சாங்கி சொல்லிட்டு 3-4 கரும்பா சேர்ந்து அது தலையப்படி கட்டி வைப்பா வயக்காட்டில். ஸோ இந்த 4 கரும்பு சேர்ந்து அந்த காற்றை தாங்கி நின்றுண்டு கீழே விழாம இருக்கும். அந்த மாதிரி நமக்கு இந்த புராணம், இதிகாசம், பக்த சரித்திரம், நாம ஜபம், பாராயணம், பக்தி, தியானம், இதெல்லாம் மெயினா நாம வீக் ஆகும் பொழுது நமக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டம். உடம்பு வீக் ஆகும் பொழுது மருந்து கொடுக்கிறா போலே, மனசு வீக் ஆகும் பொழுது இதெல்லாம் உள்ளுக்குள்ள ஸ்டோர் ஆயிருக்கும். அதனால சத்சங்கம் கேட்டுட்டே இருக்கணும், பக்தி பண்ணிட்டே இருக்கணும் சொன்னா இதெல்லாமே என்ன ஆகும்னா நம்மளுடைய மனசுல அப்படியே சேமிச்சு வைப்போம். இந்த மனசு ரொம்ப அழகானது. இது என்ன பண்ணும், நாம் ஏதான வீக் ஆகும் பொழுது இல்லாட்டி எதையோ நினைச்சு வருத்தப்படும் பொழுது இந்த மனசுக்குள்ள தேக்கி வச்சிருக்கக்கூடிய பாசிட்டிவ் சத்சங்கம் எல்லாம் இருக்கு இல்லையா, பாசிட்டிவ் வார்த்தைகள் இந்த மனசை எடுத்து கொடுக்கும். இந்த பார், இந்த மாதிரி அன்னைக்கு படிச்சு இந்த மாதிரி அதை கேட்டீங்க அப்படின்னு மனசு தான் வருத்தப்படும், மனசு தான் எடுத்து கொடுக்கும், மனசே சமாதானம் ஆகும். அதனாலதான் சத்சங்கம் வசத்தின்னு சொல்றோம்னா இது வந்து அப்போதைக்கு இப்போதேன்ற மாதிரி பின்னாடி தேவையான சமயத்துக்கு. எப்படி நிறைய ஏரிகள்லாம் உண்டு. அந்த ஏரியெல்லாம் எதுக்கு அப்படின்னா மழை காலத்துல வரக்கூடிய தண்ணீரை சேமிச்சு வச்சுட்டு வறண்ட காலங்கள்ல, கோடை காலங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஏரிகள் அப்படின்ற ஒன்றத்தை பத்திரப்படுத்தி வைப்பார்கள். ஏரி, குளம் இது எல்லாமே தண்ணீரை சேமிச்சு வைப்பதற்கான ஒரு வழி. ஸோ இது எப்பயோ தான் மழை பெய்யும், அந்த மழை சமயத்துல இந்த தண்ணீரை சேமிச்சு வைக்கணும். அதே மாதிரிதான் மனசுன்ற ஏரியில சத் விஷயங்கள், பாசிட்டிவ் விஷயங்களை சேமிச்சு வச்சாச்சு அப்படின்னா மழை இல்லாத அந்த கோடை காலமெல்லாம் வரும் இல்லையா, சம்மர் சீசன்லாம் ட்ரை ஆகும் இல்லையா, அந்த சமயத்துல அந்த தண்ணீர் நமக்கு உபயோகமாகும் இல்லையா. அதே போலதான் இந்த சத்சங்கம்ன்ற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு ட்ரையா இருக்கும் பொழுது, ட்ரெயின் ஆகும் பொழுது, டல் ஆகும் பொழுது ஒரு எனர்ஜி கொடுத்துடும். மகாத்மாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில இதைத்தான் ஃபாலோ பண்ற. மகாத்மாக்களுடைய பலம் நாம நினைச்சுட்டு இருக்கோம் அவர்களுடைய அந்த extraordinary power, super human power சொல்லுவோம் இல்லையா, செத்தவாளை எழுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மகாத்மாக்களுடைய பெரிய பலமா நாம பார்க்கிறோம். உண்மையா மகாத்மாக்களுடைய பலம் பார்த்தோம்னா கஷ்டமான, கடினமான, சவாலான, அப்படியே பலகீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள்ல அவ ஸ்ட்ராங்கா நிற்பார்கள். மலை போல அசஞ்சலமாக. அச்சலம் அப்படின்னு மலைக்கெல்லாம் அச்சலம்னா என்ன காத்தடிச்சாலும் அது அசராம அப்படியே நிற்கும். அந்த மாதிரி அச்சலம் போல அசராம மகாத்மாக்கள் கடினமான சூழ்நிலைகள்ல வாழ்ந்து காட்டுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவாளுக்கும் அந்த மனோபலத்தை, தைரியத்தை கொடுத்து அதை ஹேண்டில் பண்ண வைப்பார்கள். சந்த் துகாராம் மகாராஜ் சரித்திரம் பார்க்கலாம். இப்ப சமர்த்தராமதாச சரித்திரமே பாருங்க, இந்துக்கள்லாம் மனதளவில் பலகீனமாக இருந்த ஒரு காலகட்டம், முகலாயர்களுடைய அக்கிரமங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த ஒரு காலகட்டம். அந்த சமயத்துல சமர்த்தராமதாசர் அவ்வளவு பலம். அப்பதான் சிவாஜி மகாராஜா பலம் கொடுக்குறார். சிவாஜி மகாராஜா அவ்வளவு அழகா ஜெயிக்கிறான். ஸோ சிவாஜி மகாராஜா இந்த மராட்டிய பிராந்தியத்தெல்லாம், இந்த நார்தன் சைடெல்லாம் சரி பண்ணோம்னா அவன் தட்சிண தேசம் பக்கம் அவன் டிராவல் பண்றான். சத்ரபதி சிவாஜி தஞ்சாவூர் வரைக்கும் சத்ரபதி சிவாஜியுடைய ராஜ்யம் இருந்தது.
அவன் வந்து தட்சிண தேச யாத்திரை, ஏன்னா இந்த பக்கமும் அக்கிரமங்கள் பண்ணிட்டு இருந்தான் முகலாயர்கள், நார்த்தில் பண்ண முடியலன்னு ஒன்று. ஸோ சத்ரபதி சிவாஜி தட்சிண, அவனுக்கு வந்து தன் ராஜ்யத்தை விரிவுபடுத்தணும்னு அந்த ஆசையே கிடையாது. இந்துக்கள் சுதந்திரமா தங்களுடைய ஸ்வதர்மத்தை ஃபாலோ பண்ணணும். மற்ற மதத்தினவர்கள் அவ அவ வாழ்க்கையை வாழலாம், ஆனால் இந்துக்களை அவ தொந்தரவு பண்ணக்கூடாது, யாரும் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப அழகான ஒரு பாலிசி அவனோடது. ஸோ அவன் மதிய தட்சிண தேசத்துக்கு திக்விஜயம், இங்கெல்லாம் சண்டை போட்டு இங்கெல்லாம் தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிதம் பண்றான். அப்படி அவன் பண்ணலைன்னா தட்சிண தேசம்லாம் என்னைக்கும் எதுவும் ஆயிருக்கும். ஸோ அது என்ன ஆகுறதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் சிவாஜி அவுட் ஆஃப் ராய்கட் இந்த பக்கத்துல எல்லாம் மக்களுக்கெல்லாம் நல்ல தைரியம் நம்பிக்கையெல்லாம் இருக்குது. என்ன கேட்டால் Samartha Ramdas இருக்கார். ஸோ சிவாஜி மகாராஜா அந்த பக்கம் போறார். அதில் நிறைய அவரோட குடும்பத்தில் நிறைய விஷயங்கள்லாம் நடக்கு. அதாவது எப்பொழுதுமே ராஜ குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் துரோகியா, விரோதியா, நம்பிக்கை துரோகியா இருப்பார். இது நம்ம சாதாரணமாக பார்க்கலாம். ஸோ சத்ரபதி சிவாஜி ராஜாவினுடைய மூத்த மனைவி, இளைய மனைவி எல்லாம் உண்டு. மூத்த மனைவி இறந்து போயிடுறா. அப்ப அவளுடைய பிள்ளை தான் சம்பாஜி ராஜா. சிவாஜிக்கு அப்புறமா மகாராஷ்டிரத்துல சம்பாஜி ராஜாக்கு அவ்வளோ ஒரு பெரிய மரியாதை உண்டு. சம்பாஜி ராஜு பாட்டிக்கிட்ட வளர்றான். சிவாஜி ராஜு தட்சிண தேச இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அவன் சத்ரபதி சிவாஜியோட அவனுடைய பட்டாபிஷேகம் எல்லாம் ஆகிறது. அவன் பட்டாபிஷேகமான கொஞ்ச நாளுக்குள்ளேயே அவன் ஜீஜாயி மாதா போயிடுறான். ஸோ ஜீஜாயி மாதா தான் சம்பாஜி ராஜாவை பார்த்துட்டு இருந்தா. என்ன ஆயிடுச்சுன்னா சம்பாஜி ராஜாவுக்கு அப்படியே யாருமே இல்லாத மாதிரி அவன் ஆயிட்டான். சத்ரபதி சிவாஜியோடைய இளைய மனைவி கைகேயி மாதிரி அவளுக்கு அவள் புள்ளதான் அடுத்து பட்டத்துக்கு வரணும், ராஜாராம்னு பேர் காண கிடைக்கிறார். அவளுக்கு அந்த இதுல வேலை பண்ணிட்டு இருக்கா. ஸோ சம்பாஜி ராஜா எல்லாரும் ஒதுக்க துருவன் மாதிரி. சிவாஜி ராஜேவோ ஃபுல்லா தேசம், இந்து சாம்ராஜ்யம், அவனுக்கு அந்த வேகத்துல ஓடின்னு இருக்கான். இந்த தட்சிண தேச யாத்திரையெல்லாம் போயிட்டு வந்தோடனே சிவாஜி ராஜேக்கு கொஞ்சம் பிசிக்கலி அவன் வீக் ஆயாச்சு, உடம்புக்கு முடியலை, அந்த ஒரு டயர்ட்னஸ் இருந்தது. ஸோ அதில் அவன் பார்க்கணும். இது என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா பக்கமும் சம்பாஜி ராஜேவை எல்லாரும் ஒதுக்க ஆரம்பிச்சுட்டான். மென்டலி சிக்காயாச்சு சம்பாஜி ராஜே.
பெருசா வளர்ந்துட்டு இருக்கான். ஆனா சரி, சிவாஜி ராஜே சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அவனுக்கு சிவாஜி ராஜாவுடைய அவனுடைய பர்சனலாக அவனுக்கு ஒன்றும் பெனிஃபிட் இல்லாதனால அவனுக்கு கோவம் வந்துடுத்து. ஊரே கொண்டாடக்கூடிய சிவாஜி ராஜே சம்டைம்ஸ் இப்படிலாம் நடக்கும். அப்பெல்லாம் சிவாஜி ராஜேவுக்கு ஒரே ஒரு பலம் சமர்த்த ராமதாசர் இருக்கார், எல்லாம் மாறும், சரியாகும். அந்த ஒரு டர்புலன்ஸ் வாழ்க்கையில அந்த ஒரு சேலஞ்சஸ் அவன் விரோதி நிறைய பேரை பார்த்துருக்கான், ஜெயிச்சிருக்கான். உடம்பும் முடியல, குடும்பத்துல எல்லாரும் சப்போர்ட் பண்ண வேண்டியவாள்லாம் சம்டைம்ஸ் இப்படி அகைன்ஸ்டா வந்து நின்றுடுவா. அது நிறைய மகாத்மாக்கள் சரித்திரத்துல பார்க்கலாம். தியாகராஜருக்கு அவருடைய அண்ணா ஜப்யேசனே பரம விரோதியா இருப்பார். பிரகல்லாதனுக்கு அவனுடைய தகப்பனார் இரண்யகசிபுவே பரம விரோதி. இது காலம் காலமா வரும். அது ராஜ்யம் அப்படின்னு வரும்பொழுது ராமனுக்கே கைகை விரோதி ஆயிடுறா இல்லையா? பரதனை வந்து எல்லாரும் தப்பு தப்பா பேசுறா இல்லையா? இது இப்படிலாம் நடக்கிறது உண்டு. ஸோ அந்த சமயத்துல சிவாஜிராஜே இவன் வந்து வயசு வளர்ந்தும் வளர்ந்துட்டான். சம்பாதிங்க டீனேஜ், கூட ஆள் இல்லை, ஒரு டிஸ்டர்ப்டு மைண்ட் செட். அவனை வந்து சரின்னு சஜ்ஜன்கட் அனுப்பினா சமர்த்த ராமதாஸ் அவர் தட்சிண தேச யாத்திரை போயிருக்கார். அங்கேயும் இருந்தான் கொஞ்ச நாள் இருந்தான். சம்பாஜிராஜே அங்க சமர்த்த ராமதாசருடைய சிஷ்யர்களோட இருந்தார், எல்லாம் படிச்சான். ஆனா அவன் மனசுக்கு வேண்டிய ஒரு சமாதானம், ஒரு வடிகால் அவனுக்கு கிடைக்கல அந்த ஏஜ்ல. ஸோ அப்பாவும் என்னை கைவிட, அப்பாவும் எனக்கு பிரயோஜனம் இல்லை, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு அவன் போயிட்டான். சிவாஜிராஜே உடம்பு முடியாம இருக்கார். என்ன ஆயிடுச்சுன்னா சம்பாஜிராஜே மொகல்ஸோட சேரும்படியான நிலைமை வந்துடுது. தன்னை எப்படியே காப்பாத்திக்கணும் அப்படின்றதுக்காக, தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் அவுரங்கசீப்போட ஆட்களுக்கெல்லாம் தெரிஞ்சு அவ இந்த சான்ஸை யூட்டிலைஸ் பண்ணணும்னு பார்க்குறான். ஏன்னா சிவாஜி ராஜா நேரடியாக அவளால் அடிக்க முடியல, பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்கான். அவன் கீழே வேலை செய்கிற ஆட்கள் எல்லாம் அவன் மேலே அவ்வளவு தூரம் பகுஸ்ரத்தையோட இருக்கு, அப்படி செலக்ட் பண்ணி வச்சிருக்கார் சமர்த்த ராமதாசர். பட் அந்த ஃபேமிலி டென்ஷன் வர ஆரம்பிச்சுடுது. திலைல் கான் இவனெல்லாம் வச்சு இப்படியே சம்பாஜி ராஜாவை தங்கள் பக்கம் வசப்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் அவுரங்கசீப் பண்ணியாச்சு. எங்கேயோ ஒரு இடத்து போனா அப்போ அப்படியே சம்பாஜி ராஜா சொல்லிட்டான், இனி வந்து உங்களோடலாம் நான் வரமாட்டேன், எனக்கு இந்த ராஜ்யம்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவன் முகம்மதியர்களோட போயிடுறான்.
போய் அவனை வச்சுட்டே அவ ஒரு கோட்டையை பிடிக்கணும். நான் அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த கோட்டையை, இப்போ இவனை வச்சு சண்டை போட வச்சு பண்ணலான்னு பார்க்குறான். அவன் ஜெயிக்கிறான். ஆனா என்ன ஆயிடுறதுன்னா, அவ அந்த கோட்டையை பிடிச்ச உடனே அந்த டிலேல் கானிவாளுடைய ஸ்வரூபம் தெரிய ஆரம்பிச்சுடுத்து. அவ ஹில் ட்ரீட் பண்றது, ஹிந்து லேடிஸை வந்து அக்கிரமம் பண்றது, இதெல்லாம் பார்த்தோன்னா எங்க வந்து நான் நின்றுட்டு இருக்கேன், என்னோட அப்பா இவ்வளோ பெரிய ஸ்வராஜ்யத்துக்காக இத்தனை போராட்டம், நான் என்ன இவ்வளவு கேவலமா இறங்கிட்டேன்னு அப்படின்னு சொல்லி அவனுக்கு அவளோட இருக்க என்னதான் இருந்தால் மைண்ட் ஒரு பக்கம் தப்பாலாம் போனாலும் உள்ளுக்குள்ள இருக்க அந்த பிளட் ஹிந்து தானே, சத்ரபதி சிவாஜியினுடைய ரத்தம். சமர்த்த ராமதாசர்லாம் சின்ன வயசு ஆசீர்வாதம் பண்ண குழந்தை. சம்டைம்ஸ் சில சந்தர்ப்பங்கள்ல இப்படி டீவியேட் ஆகி போகிறது உண்டு. இதெல்லாம் பலருடைய வாழ்க்கை நடக்கிறது உண்டு. ஆனா இது எல்லாமே சமர்த்த ராமதாசர் விஷயம் தெரியும். அவர் பாட்டுக்கு பிரார்த்தனை, அவருடைய தியானம், தபஸ். சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, குரு நேரடியா சில விஷயங்கள் பேச மாட்டார், சொல்ல மாட்டார், கண்டுக்க மாட்டார். ஆனா ஒரு பக்கம் அந்த குடும்பம், அவ யார சிஷ்யா அந்த குடும்பம் இல்லாட்டி அவர்களுடைய வாழ்க்கை, அந்த ராஜ்யம், அந்த செட்டப் டிஸ்டர்ப் ஆகாம இருக்கிறதுக்கும் ஒருவேளை காலச்சக்கரத்தினால ஏதான ஒரு மாதிரிலாம் ஆகும் பொழுது கூட இன்னொரு பக்கம் தன்னுடைய தப்போபலத்தினால அதை ஜாகிரதைப்படுத்திட்டு, அது வெளியில சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனா நான் சுயம் அனுபவத்துல இதை சொல்றேன். நான் எத்தனையோ மகாத்மாக்களை பார்த்திருக்கேன், அவளுடைய தபஸ், அவளுடைய பேச்சு, அதுல மகாத்மாக்களுடைய அழகான சரித்திரங்கள்ல எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ரகசியம் இதுதான். பல சந்தர்ப்பங்கள்ல நமக்கு தோணும், இவ்வளோ ஒரு பயங்கரமா நடந்துட்டு ஆச்சாரிய புருஷாலாம் என்ன பண்றா அப்படின்னு தோணும். ஆனா அந்த சைலண்டான ஒரு தபஸ்னா சில சந்தர்ப்பங்கள்ல மௌனமான தவம் பெரிய பலம் உடையது. ஆனா எல்லாருடைய காலகட்டத்திலையுமே இந்த மாதிரி விபரீதமான விஷயங்கள் நடக்கும். பஞ்சம் வரும், இல்லாட்டி ராஜ்யத்துல பிரச்சனை வரும், நம்ம பார்க்கலாம், நிறைய உண்டு. இந்த மாதிரி காலகட்டங்கள்ல தவம் ரொம்ப அவசியம். ஆக்சுவலாக சமயத்தில் என்ன ஆகும்னா, யாரையாவது குடும்பத்தில் இருக்கிற பேஷண்ட் ஆகிட்டா சொன்னா, பேஷண்ட் அட்டண்டரா பல வருஷம் இருந்திருக்கேன் குருஜி அம்மா குருஜி அப்பாக்கு, அதனால எனக்கு தெரியும். சில விஷயங்கள்லாம் டாக்டர் சொல்றதெல்லாம் நேரடியாக போய் பேஷண்ட் கிட்ட சொல்லவே முடியாது. ஆனால் we have to handle it. பேஷண்ட்டுக்கு சொல்ல முடியாது, ஆனால் பேஷண்ட்டுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அதுக்கு அவளை கன்வின்ஸ் பண்ணணும்.
பேஷண்ட் நம்மகிட்ட மட்டும் கேட்க மாட்டாள், சுற்றி இருக்க கேட்பாள், சுற்றி இருக்க ஆளாளுக்கு ஒன்று சொல்வாள். ஏன்னா குருஜி அப்பா குருஜி அம்மாவுடைய அந்த மெடிக்கல் ஹிஸ்டரியில் ஓடினதான் எனக்கு தெரியும். அப்போல்லாம் என்ன பண்ணுறதே ஒன்றுமே புரியாது. யார்கிட்ட போய் சொல்கிறது, எந்த சிஷ்யாள்கிட்ட போய் சொல்கிறது, எந்த சிஷ்யாவை தாங்க முடியும், எந்த சிஷ்யாவை அதை ஹேண்டில் பண்ண முடியும். அப்பெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இதை ஹேண்டில் பண்ணுறது ஒன்று தான் எனக்கு வேலையாக இருக்கும். நிஜமாவே அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் என்ன நிஜமாவே இன்னும் ஸ்ட்ராங் ஆச்சுன்னு ஸ்ட்ராங் ஆக்கிட்டு உண்மைதான். அதாவது தாங்க முடியாத, ஹேண்டில் பண்ண முடியாத, என்ன பண்ண போக முடியும், பிளாங்காக இருக்க சுச்சுவேஷன்ஸ் கொடுக்குற ஒரு அது நம்மளை சுக்குநூறாக உடைக்கும், அதுதான் நம்மளை ஸ்ட்ராங்கும் ஆக்கும். அது ரெண்டுமே அந்த மாதிரி சுச்சுவேஷன்கள் ரொம்ப சாதாரணமாக நடக்கும். அந்த நமக்கு முன்ன பின்ன பழக்கமே இல்லாத ஹேண்டிலே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் பிளாங்காக நிற்போம். ஆனால் அதில் தான் ஒரு தைரியம் வரும். என்ன பண்ண முடியும், ஹேண்டில் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு தைரியமும் அதான் கொடுக்கும். அந்த சமயத்தில் அமைதியாக இருக்கிறதே ஒரு தவம். அந்த சமயத்தில் சரி இது இப்படி தான் இருக்குது, இதை பார்க்கணும், இதுக்கு இப்படி பண்ணணும், சரி இந்த காலகட்டம் இப்படி போயின்னு இருக்கு அப்படின்னு அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கிறதே ஒரு தவம். அதனால சில கடினமான ஒரு சூழ்நிலைகள், சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும்பொழுது காமா முதல்ல தைரியமாக இருக்கணும். ரெண்டுமே வேணும், காமாவும் இருக்கணும், தைரியமாகவும் இருக்கணும். அப்போ மட்டும்தான் நம்மளால் அதை ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ எல்லா விஷயம் Samartha Ramdas எப்படின்னு தெரியும் அவருக்கு. எவ்வளோ வருத்தமாக இருக்கும். இந்து சாம்ராஜ்யம், அது சத்ரபதி சிவாஜியோட பிள்ளைன்னு பொழுது ரொம்ப நல்ல பையன். ஸோ காலம் இப்படி இழுத்துட்டு போகிறது. ஆனால் இவருடைய தபஸ், இவருடைய தியானம், சமர்த்த ராமதாஸுடைய நாமஜபம், சிவாஜியினுடைய அந்த தைரியம், சம்பாஜி ராஜேவுக்கு இவாளுடைய நயவஞ்சகத்தனம் புரிஞ்சு கொடுத்து. நம்ம ஹிந்தி இண்டஸ்ட்ரியில பார்த்தோம்னா பல சந்தர்ப்பங்கள்ல இந்த நயவஞ்சகத்தனத்துல தான் நம்ம ராஜாக்களோடெல்லாம் உள்ள பிரிச்சு போட்டுட்டு உள்ளுக்குள்ள வந்துருவார்கள். சமர்த்த ராமதாசருடைய தபஸ் சம்பாஜி ராஜேவுக்கு ப்ராப்பரா அந்த நயவஞ்சகத்தனம் புரிஞ்சுன்னா, இந்த நயவஞ்சகத்தனத்தை நம்ம நேரடியாக அவனை ஏமாத்துறான்னு சொன்னா புரியாது. அந்த ஏஜ்ல அந்த கோபம் இருக்கும், தான் பண்றதுதான் சரின்னு தோணும். சரியா டீனேஜ் பசங்களை ஹேண்டில் பண்றதா, இந்த மாதிரி ராஜா பலம் இருக்க யுவராஜன் ஹேண்டில் பண்றதுலாம் கண்ணாடி பாத்திரத்தை ஹேண்டில் பண்ற மாதிரி கோபத்துலலாம் போட்டோம்னா உடஞ்சிடும். அதாவது முள்ளு மேல விழுந்த சேலை மாதிரி தான், வேகமா எடுத்தா எப்படி இருந்தாலும் சேலைக்கு தான் டேமேஜ். அந்த மாதிரி ஒரு சூடு பாத்திரம் அது எப்படி ஜாகிரதையா அனுப்பணும். நிஜமாவே டீனேஜில் இருக்கக்கூடிய பசங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி அந்த பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சம்பாஜி ராஜு நல்ல வீரன் வேற. ஸோ அவங்ககிட்ட நேரடியாக வந்து நீ பண்ணுறதுலாம் தப்புன்னு சொல்ல முடியாது, சொன்னால் இன்னும் அட்வர்ஸ் ஆகிடும். அந்த சமயத்தில் அப்படி ஒரு நிதானம், அப்படி ஒரு தபஸ் Samartha Ramadasar பண்றார். அவர் எங்கேயோ தட்சிண தேசத்துல இருக்கும்போதெல்லாம் நல்ல நடக்கிறது. ஆனா எங்கிருந்தாலும் குருவினுடைய தபஸ் அடுத்த ஜெனரேஷன் இல்லையா, அந்த குழந்தைகளை பாதுகாக்கிற ஒரு பெரிய தர்மம், ஒரு பெரிய கடமை உண்டு. அதாவது நிலத்துக்கு சொந்தக்காரன் விதை விதைச்சிருக்கான், நாற்று வருதுன்னா அதை சின்ன வயசுலேருந்தே காப்பாற்றுவான். அது பூச்சி அரிச்ச பிறகு அதை காப்பாற்ற ஓடி வர மாட்டான். அது ஆரம்பத்திலேயே காப்பாற்றணுன்ற அந்த ஒரு அவசரம், ஒரு துடிப்பு இருந்துட்டே இருக்கும். அறுவடைக்கு தயாராக இருக்கிற பயிரை காப்பாற்றுறது ஒரு விதம் அப்படின்னா, புதுசாக நட்டிருக்க செடியை காப்பாற்றுறது இன்னொரு விதம். ஸோ சில சந்தர்ப்பங்களில் மகாத்மாக்களுடைய தபஸ் வெளியில தெரியாது. இதெல்லாம் ஒரு சைலண்ட், தனியாக ஒரு போராட்டம், ஒன் மேன் ஆர்மி மாதிரி. இது வெளியில சொல்ல முடியாது, 10 பேரை டிஸ்கஸ் பண்ண முடியாது, சொல்லி புரிய வைக்க முடியாது. விஷயம் நடந்தாகணும். மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. जय बोलो सीता रामचंद्र भगवान की जय। जय बोलो राष्ट्रगुरु Samartha Ramdas Swami की जय। जय बोलो स्वराज्य सिंहासनाधिपति छत्रपति शिवाजी महाराज राजे की जय। जय हिंद, भारत माता की जय। राधे कृष्णा।